விகேர் கிளினிக்கின் 20ஆம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு அனைத்து சிகிச்சை கட்டணத்திலும் 50% சலுகை.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இரு தரப்புக்கிடையில அந்த வழக்கமான போர் தொடங்கி இருக்குங்க. அவங்களே தாங்க eps versus ops. ஒரு பக்கம் மறுபடியும் மோடி அவரே தான் பிரதமர் ஆவாரு, நாங்க கூட்டணிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு மாவட்டந்தோறும் கூட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு அவர் ஒரு பக்கம் தீவிரமாக பயணிக்கிறாரு ops. இன்னொரு பக்கம் எல்லோரும் கனெக்ட் ஆகணும் அப்படின்னு எடப்பாடி அவருமே மாஸ்டர் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படியாக இரு தரப்புக்கு இடையிலான அந்த அரசியல் போர் இருக்கு இல்லைங்களா, ஆடுபுலி ஆட்டம், அவங்களுடைய உத்திகள் என்ன, அவங்களுடைய வியூகங்கள் என்ன, யாருடைய கை ஓங்கி இருக்கு உள்ளிட்ட எல்லாவற்றையும் அலசுவது தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோசை த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தொண்டர்கள் மீட்பு குழு பயணம், பிரதமருடன் மீட், பன்னீர் செய்யும் அரசியல் எடுபடுமா? சமீபத்துல பல்வேறு திட்டங்களுடைய துவக்க விழாவுக்காக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி திருச்சி வந்திருந்தார் இல்லையா? அதே நேரத்துல முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரும் பிரதமரை சந்திச்சிருக்காரு. சந்திச்சுட்டு பொன்னடையெல்லாம் போத்திட்டு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான், இதுல அரசியல் எதுவுமே இல்லை அப்படின்னு ops சொல்லியிருக்காரு. அதுதாங்க பெரிய அரசியலாகவே இருக்கும் அப்படின்னு பலரும் பேசிக்கிறாங்க. அதுல வந்துட்டு ஒரு கடிதமும் அவர் கொடுத்திருந்தாரு. வழக்கமாகவே நான் வந்துட்டு பிரதமரை சந்திக்கிறப்ப இப்படி வந்துட்டு ஒரு கடிதம் கொடுப்பேன் வாழ்த்தி இந்த மாதிரி, அதே போலதான் இதுவும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேற்றைக்கு ஜனவரி 3ஆம் தேதி சென்னை திருவான்மியூர்ல தன்னுடைய தொண்டர்கள் மீட்பு குழு அதனுடைய கூட்டமும் இங்க அரங்கேறி இருக்கு. இங்கேயும் செய்தியாளர்கள்ட்ட அவர் வந்து பேசுறப்ப சிறுபான்மையினர் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய், ஏன்னா ஊப்பிலேயே கிட்டத்தட்ட 38 விழுக்காடு சிறுபான்மையினர் பாஜகவுக்கு ஆதரவா இருக்காங்க. அந்த வகையில அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலும் அமோகமாக வெற்றி அடைஞ்சு பிரதமர் மோடி அவர்களே மீண்டும் பிரதமரா வருவாரு அப்படின்னு எக்கச்சக்கமாக ஒரு பாஜக காரரை போலவே மாறி போய் புகழாரங்களை சூட்டியபடியே இருந்தாரு பன்னீர்செல்வம். சரி, பன்னீர் அவர்களுடைய நகர்வுகள்ல இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குங்க. ஒன்னு, அமமுகவோடு நாங்க இணைந்து தேர்தலை சந்திப்போம் கூட்டணி அப்படின்லாம் ஏற்கனவே அவர் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜக அதிமுகவுடைய கூட்டணி முறிஞ்சிருக்கிறதால பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான கூட்டணியும் அவங்களுக்கு அவசியமா இருந்துட்டு இருக்கு. சோ பாஜகவோடு கூடுதல் நெருக்கத்தையும் தொடர்ந்து பன்னீர் காட்டிக்கொண்டே இருக்கிறார். அதனுடைய ஒன்றாகத்தான் இந்த திருச்சி மீட்ல வந்துட்டு பிரதமரை போய் அவர் சந்திச்சதாகவும் நம்ம புரிஞ்சுக்கலாங்க. அப்ப பாஜக கூட்டணியோடு தேர்தலை சந்திக்கிறப்ப நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பொருளாதார பலன்கள் மிகப்பெரிய அளவில் வைட்டமின் பாலாம் செலவாகும் இல்லையா, அவை எல்லாமே பாஜகவோடு பயணிக்கிறப்ப கொஞ்சம் ஈடுகட்ட முடியும். இப்படி பல்வேறு கணக்குகளும் பன்னீர் டீமுக்கு இருந்துட்டு இருக்குங்க. இரண்டாவது, அதிமுகவை மீட்கணும் அப்படின்னு தீவிரமாக ஒரு பக்கம் பயணங்கள், தேர்தல் நெருங்குறதால பல்வேறு மாவட்டங்கள்லையும் போயிட்டு நிர்வாகிகளை சந்திப்பது, அவங்களுக்கு டார்கெட் கொடுப்பது, இப்பவும் கூட பார்த்தோம்னா தொண்டர்கள் மீட்பு குழு அப்படின்னு இந்த பயணங்களை தீவிரப்படுத்துவது, அப்புறம் இந்த ஜனவரி மாதத்திலேயே ஒரு மாநாடு நடத்துவது அப்படின்னு எக்கச்சக்கமான பிளான்களை பன்னீர் டீம் வச்சிருக்காங்க. அதோடு கூடுதலாக எடப்பாடி வெர்சஸ் பன்னீர் அப்படின்னு மறுபடியும் அந்த தேர்தல் போட்டியை உருவாக்கணும் அப்படின்னு பன்னீர் நினைச்சாரு. அப்படி இருந்தா மட்டும்தான் தொடர்ந்து இந்த அரசியல் அரங்குல லைம் லைட்ல இருந்து கொண்டே இருக்க முடியும். அதை ஒட்டி தான் சமீபத்துல ஒரு பாலை வந்துட்டு கரெக்டா வீசினாருங்க. அந்த வலையில எடப்பாடியுடைய டீமும் வந்துட்டு சிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க OPS உடைய டீம். எப்படின்னா, நான் பெருசா எதுவுமே சொல்லாம இருக்கேன், நான் மட்டும் வாய் திறந்து பேசினேன்னா திகார் ஜெயில தான் எடப்பாடி இருப்பாரு அப்படின்னு பன்னீர் ஒரு விமர்சனங்களை குண்டை தூக்கி போட, பொதுவாகவே OPS அவர் பேசுறப்ப, அவங்க டீம் பேசுறப்ப எடப்பாடி டீம் வந்துட்டு எடப்பாடி பெருசா பதில் கொடுக்காம இருப்பாரு. அதிகபட்சம் முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் பதிலடிகளை கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா இந்த முறையோ ஜெயிலுக்கு போறதுக்கு OPS வந்து தயாராகிட்டாரு, அதனால தான் அவர் இப்படி எல்லாம் வந்துட்டு பேசிட்டு இருக்காரு. அவர் மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் வந்துட்டு விரைவில் வரப்போகுது, அந்த வழக்குல நிச்சயம் அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி, அவருடைய குடும்பத்தினர் அவங்க பேர்ல எக்கச்சக்கமாக சொத்து வாங்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னு கோவை விமான நிலையத்துல OPS அவரை கடுமையாக அட்டாக் செஞ்சு எடப்பாடியும் பேசியிருந்தாருங்க. அது ஒரு வகையில பன்னீர் டீமுக்கு ஹாப்பி ஆகிடுச்சு. என்னன்னா, இதுவரை எடப்பாடி வெர்சஸ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருந்த அந்த அரசியல் களம் அப்படியே இப்ப மறுபடியும் மாறி எடப்பாடி வெர்சஸ் OPS ஆகிடுச்சு இல்லையா? அப்ப பிரதான எதிர்க்கட்சி தலைவருங்கிறது போய் அதிமுகவை கைப்பற்றுகின்ற அந்த பழைய போட்டி உருவாகிடுச்சு இல்லையா? இதை ஒரு பாசிட்டிவாகவே பன்னீர் டீமும் பாக்குறாங்க. அதே நேரத்துல அண்ணே அவங்க தான் நம்மளை வந்துட்டு வாண்டடா வம்புக்கு இழுத்தாங்கன்னா அதுக்கு பதில் கொடுத்து நம்மளே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டோமே அப்படின்னு எடப்பாடியோடு இருக்கக்கூடிய சில முன்னாள் அமைச்சர்களும் இந்த விஷயத்தையும் பகிர்ந்திருக்காங்க. இதை தான் நம்முடைய ஜூனியர் விகடன் இதழெல்லாம் அட்டைப்பட கட்டுரையாகவே நம்முடைய செய்தியாளர் மனோஜ் முத்தரசு அவர்கள் உரண்டை இழுக்கும் பன்னீர் மாட்டிக்கொண்ட எடப்பாடி அப்படின்னு விரிவாக எழுதியிருக்காரு. வாசிக்கணுங்கிறவங்க புக் வாங்கி பார்த்தா அதுல புரிஞ்சுக்கலாம். ஓகே, பன்னீரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியுடைய இமேஜ் உடையணும், அதே நேரத்துல பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கொண்டே இருப்பதன் மூலமாக ஒரு வலுவான சென்ட்ரல் கவர்மெண்ட் பக்கபலமாக இருக்கு அப்படின்னு தங்களுடைய தொண்டர்களையும் தக்க வைத்துக் கொள்ளலாம். என்னைக்குனாலும் பாஜக மூலமாக எடப்பாடிக்கு வந்துட்டு அவங்க டீமுக்கு வந்துட்டு குடைச்சல்களை கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க பக்கத்துக்கு ஒரு பயத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதே நேரத்துல பொதுமக்கள் கிட்டையும் பிரதமரோடு நெருக்கமாக பயணிப்பதன் மூலமாக ஒரு நல்ல ஆதரவையும் தன் பக்கம் திருப்பலாம் அப்படின்னு ஒரு 4 விதமான கணக்குகளோடு தான் பன்னீர் இந்த 2 முக்கியமான நகர்வுகளையும் தற்போது எடுத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகள் குறித்தும் அதிமுக சோர்சஸ், பன்னீர் டீமுடைய சோர்சஸ் இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள்ல இருந்து தங்களுடைய பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். புயலெல்லாம் இல்லை, புஸ்வானம் தான். பன்னீர் டீமிலும் அப்செட் குரல்கள். என்னன்னா, இப்ப பாஜகவோட கூட்டணி சேரணும் அப்படின்னா எந்த கட்சி எந்த பேனர்ல போயிட்டு அவங்களோட கூட்டணி சேர முடியும்? ஏன்னா அதிமுக எடப்பாடியுடைய வசம் இருந்துட்டு இருக்கு. இங்க தனியாக எந்த சின்னத்துல போட்டியிடுவது அப்படின்னா எந்த அளவுக்கு எதிர்பார்த்த தொகுதிகளை வந்துட்டு அவங்க பாஜக கொடுப்பாங்க. ஸோ எல்லா வகையிலையும் இது நமக்கு ஒரு டிராபேக்காக மாற வாய்ப்பு இருக்கு. இதை ஒட்டி தான் தனி கட்சி தொடங்கிடலாம் அப்படின்னு பல கூட்டங்கள்ல முக்கிய நிர்வாகிகள்லாம் தெரிவிச்சாங்க. ஆனாலும் தனி கட்சின்னு ஒண்ணு தொடங்கிட்டோம்னா அப்புறம் நம்ம அதிமுகவை மீட்கிற விஷயத்துல பின்னடைவாக மாறிடும். அதனால தனி கட்சி வேணாம், அதிமுகவை மீட்போம் அப்படிங்கிற அடிப்படையிலேயே நம்ம தொடர்ந்து அந்த போக்கஸ்ல வந்துட்டு இருந்துகிட்டே இருப்போம் அப்படின்னு அதை பன்னீர் ஏற்கனவே மறுத்திருக்கிறார். தனி கட்சியும் இல்லை, இன்னொரு பக்கம் அதிமுகவும் கையில இல்லை, ஆனாலும் நாங்க கூட்டணி அமைச்சு அமோகமாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்வது எல்லாமே நம்பிக்கையை கொடுக்கிற மாதிரி இல்லைங்க அப்படின்னு அப்செட்டுகளை பதிவு செய்தபடி இருக்காங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள். பன்னீரின் நகர்வுகள் எப்படி பார்க்கிறது பாஜக? முன்னாள் முதலமைச்சரான பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் அரங்குல தேர்தல் நெருங்கும் வரை தான் வந்து டாக்கா இருந்துகிட்டு இருக்கணும். அந்த இடத்தை எடப்பாடி வந்து ஸ்கோர் செய்து விடக்கூடாது. இன்னொரு பக்கம் எடப்பாடியுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய தடையா இருக்கணும். அப்ப இந்த தேர்தலிலும் எடப்பாடியுடைய அதிமுக தோல்வியை சந்திச்சதுன்னா உடனடியாக சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் எல்லோருடைய கவனமும் பன்னீர் அவர்களை நோக்கி திரும்பும். அப்ப வலுவாக முன்னெடுக்கலாம் அப்படின்னு எக்கச்சக்கமான கணக்குகள் இருக்கு. அதை ஒட்டி தான் இப்படியாக நகர்வுகளை முன்னெடுத்திருக்கிறார். அதுல முக்கியமா பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. வாண்டடா போய் அவங்களோட ஒரு நெருக்கத்தை பொதுமக்கள்கிட்டையும் காட்டிக்கொண்டே இருக்காரு. அதே நேரத்துல பாஜக இதை எப்படி பாக்குது அப்படின்னா, ஏங்க பிரதமருடைய அந்த அரசு நிகழ்ச்சியில அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவரு நினைச்சாரு. அதனால தனிமை சந்திப்புகள் எதுவுமே இல்லை, பொதுவான ஒரு சந்திப்பாக தான் ops அவர்களுடனும் பிரதமர் வந்து சந்திப்பு இருந்தது. அதுவும் சில நிமிடங்கள் தான். அதனால தமிழ்நாட்டுல ops தான் பாஜகவுக்கு மிக நெருக்கம் அப்படிங்கிற தோற்றம்லாம் கிடையாது. பாஜகவோடு ops அவங்க வந்துட்டு கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னாலும் பாஜகவுடைய சின்னத்துல தான் போட்டியிட முடியும். ஏன்னா அவங்க தனி கட்சியாக இல்லை. அந்த சின்னத்துல பாஜக சின்னத்துல போட்டியிட்டா அப்புறம் என்ன ஆகும்? அதிமுகவுக்கு உரிமை கோரவும் முடியாது. இப்படி ops அவங்களுடைய டீமுக்குள்ளாரையும் எக்கச்சக்கமான விஷயங்கள் சிக்கல்கள் இருந்துட்டு இருக்குங்க. சரி, இப்படிலாம் இருக்கிற நேரத்துல எப்படி ops அவர்களை சந்திக்கிறாங்க, அவ்வப்போது அந்த முக்கியத்துவத்தையும் காமிச்சிக்கிறாங்க அப்படின்னா, இதன் மூலமாக எடப்பாடியுடைய டீமுக்கு ஒரு வார்னிங்கை வந்துட்டு பதிவு செய்துக்கிட்டே இருக்கலாம். அதாவது பாருங்க, நாங்க டைஅப்ல தான் இருந்துட்டு இருக்கோம், ரொம்ப ஏதாவது எதிர்நிலைக்கு போனா நாங்க வேறு வகையில வந்துட்டு சிக்கல்களை கொடுப்போம் அப்படின்னு எடப்பாடி டீமை ஒரு கட்டுக்குள்ளார வழிக்கு கொண்டு வர அப்படியாக ஒரு உத்தியாகத்தான் ops அவங்களுடைய டீமுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு தனித்த ஒரு எதிர்கட்சியாக தொடக்கத்துல வந்து பிற்பாடு ஆளுங்கட்சியாக மாறணும் அப்படிங்கிறது தான் நீண்ட கால கனவா இருந்துட்டு இருக்கு. அதற்காக தான் பாஜகவை காலூன்ற வைக்க மைக்ரோ லெவல்ல இருந்து விதை போட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்திலேயே இருக்கக்கூடிய சில சீனியர் புள்ளிகள். 3 எதிரிகள் ஒர்க் அவுட் ஆகுமா எடப்பாடியின் மாஸ்டர் கிளாஸ்? கனெக்டா டிஸ்கனெக்டா? நாம சாதாரணமா பொறுமையாலாம் போயிட்டு இருந்தா முடியாது, தீயாக வேலை பார்க்கணும், அதனால தான் நானே களத்துக்கு நேரடியாக வந்திருக்கேன் அப்படின்னு எக்கச்சக்கமாகவே தன்னுடைய மாஸ்டர் கிளாஸ், அவங்க அப்படிதான் சொல்றாங்க, அந்த மாஸ்டர் கிளாஸ்ல தங்களுடைய சகாக்களுக்கு பெரிய வகுப்பே எடுத்திருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி. ஜனவரி 3ஆம் தேதி நேற்றைக்கு அதிமுகவுடைய ஐடி அணி செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில கனெக்ட் அப்படிங்கிற ஒரு புதிய செயலியும் தொடங்கி வச்சுட்டு, யாரும் சமூக வலைதளங்களை தேவையில்லாம மற்றவங்களை வந்துட்டு அநாகரிகமாக பதிவு போடக்கூடாது, நாகரிகமான வகையில நம்முடைய கொள்கைகளை அந்த இடத்துல பறைசாற்றணும். யாரும் எதுக்கும் அஞ்சாதீங்க, நாங்க இருக்கோம், உறுதுணையா இருப்போம், பார்த்துக்கலாம். கட்சிக்காக உண்மையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படும். தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஐடி பிரிவு இனி நேரடியாகவே என்னுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். அதிமுகவுடைய சாதனைகள், ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாவற்றையுமே எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் பறைசாற்றுங்க. இதுல ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தாலும் எந்த விவகாரமாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் என்ன நீங்க வந்துட்டு தொடர்பு கொள்ளலாம், நம்ம ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு எக்கச்சக்கமாக அப்படியே வந்து மோட்டிவேட்லாம் பண்ணி பேசியிருக்காரு எடப்பாடி. சரி, என்னங்க இந்த அளவுக்கு வழக்கத்தை விட பொங்கி இருக்கிறாரு, என்ன காரணம் அப்படின்னு ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட பேச்சு கொடுத்தப்ப, ஒண்ணு இல்லைங்க, எடப்பாடி அவர்களுக்கு 3 முக்கியமான எதிரிகள் இருக்காங்க. இவர்களை கடந்து வென்று போனால் மட்டும்தான் 2026 மீண்டும் அந்த முதலமைச்சர் நாற்காலியில அமர முடியும். சோ அதுக்காக தான் திட்டங்களை வகுத்துட்டு இருக்காரு. முதன்மையாக அப்படின்னு பார்த்தோம்னா இங்க தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுக, இரண்டாவதாக பார்த்தோம்னா அங்க சென்ட்ரல்ல ஆளுகின்ற பாஜக, மூன்றாவதாக அப்படின்னு பார்த்தோம்னா இங்க அதிமுகவை உரிமை கோருவோம், நாங்க கைப்பற்றுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஓ பன்னீர்செல்வம். முக்கியமாக இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகள் பாஜக கூட்டணியில இல்லைங்கிறதால அதிமுக பக்கம் வரும் அப்படின்னு உறுதியா நம்புறாரு எடப்பாடி. அதே நேரத்துல ஆளும் திமுக பாஜகவும் அதிமுகவும் உறவை முறிச்சுக்கிட்டாங்கன்னு நாடகம் நடத்துறாங்க அப்படின்னு தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டே இருக்காங்க. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பாஜகவுக்கு எதிரான அரசியலையும் எடப்பாடி தீவிரப்படுத்திட்டு இருக்காரு. அதே நேரத்துல பாஜக வலுவான ஒரு கட்சியாகவும் சென்ட்ரல் கவர்மெண்டாகவும் இருக்காங்க. இப்ப நடந்து முடிஞ்ச அந்த மினி நாடாளுமன்ற தேர்தல்னு வர்ணிக்கப்பட்ட சட்டமன்ற தேர்தல்களையும் அமோகமான வெற்றியும் பெற்று இருக்காங்க. கூடுதல் வேகத்தோடு இருப்பாங்க. சோ மூன்றாவது முறையும் 2024 வெற்றி அடைந்து விட்டால் எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படிங்கிறத எடப்பாடி புரிஞ்சிக்காம இல்லை. சோ அவங்களுடைய வேகத்தை, அதாவது அதிமுகவை நோக்கிய அட்டாக்கை தடுக்கணும் அப்படின்னா 2024 எக்கச்சக்கமான எம்பிக்களை வெற்றி பெறணும். ஒரு 20 எம்பி தொகுதிகளையாவது வென்றா மட்டும்தான் பாஜகவோடு பேசக்கூட முடியும், மூர்க்கமாக அவங்க ஹேண்டில் பண்ண முடியாது. அப்ப வெற்றி நிச்சயம். அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஆளும் திமுகவை தோற்கடிக்கணும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில். மூன்றாவதாக இந்த வெற்றி OPS அப்படிங்கிறவரை மக்கள் மன்றத்தில் இருந்தும் இல்லாமல் செய்துவிடும் அவருடைய அரசியல் அடையாளத்தை அப்படிங்கறதான் எடப்பாடி அவர்களுடைய கணக்குகளா இருக்கு. சரி, இத்தனையும் நடக்கணும் அப்படின்னா ஓட்டுகள் வரணும், வெற்றிகள் வரணும். சரி, ஓட்டுகளையும் வெற்றிகளையும் இந்த பக்கம் திருப்பணும் அப்படின்னா எடப்பாடி அவர்களுடைய இமேஜை அவர் மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்காரு, அவருடைய ஆட்சியில நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு, இப்பயும் எதிர்கட்சி தலைவராக சூப்பரா செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு அந்த அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பரம் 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 எல்லா பக்கமும் அவர் குறித்த பேச்சுகள் இருக்கணும். அதை முந்தைய காலம் போல நோட்டீஸ் போட்டு சுவரொட்டிகள் ஒட்டி அது கிராமங்கள் வரைக்கும் கொண்டு போகலாம். அதை கடந்து இது கம்ப்யூட்டர் காலம் அப்படின்னு சொல்ற மாதிரி சமூக வலைதளங்கள் தான் முக்கியமானதாக இருக்கு. அப்ப அந்த சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய இமேஜ் பாசிட்டிவாக தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கணும். ஆனா முந்தைய காலகட்டத்துல அதிமுகவுடைய ஐடி அணி ஒரு திமுகவை போலவோ இல்ல பாஜகவை போலவோ மிக பாய்ச்சலாக பயணிக்கல. அப்ப அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் உசுப்பேத்துட்டு அவங்கள ஸ்பீடா செயல்பட வைத்தால் தொடர்ந்து பாசிட்டிவான தகவல்களை பதிவு செய்வதன் மூலமாக சமூக வலைதளங்கள்ல நடுநிலையான வாக்காளர்கள், புதிய இளம் வாக்காளர்களை அதிமுக பக்கம் திருப்பலாம், அது வெற்றியாக மாறலாம் அப்படின்னு எக்கச்சக்கமாக கணக்கிட்டு தான் அவங்களுக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்கிற மாதிரி நான் தான் தகவல் தொழில்நுட்ப அணியுடைய தலைமை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, சோ தீயாக வேலை பார்க்கணும் அப்படின்னு எடப்பாடி பேசியிருக்காருங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க சரியா செயல்படுறீங்களா, ஐடி அணி நிர்வாகிகள் சரியா செயல்படுறீங்களா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்காகவே 7 குழுக்களையும் நாங்க அமைச்சிருக்கோம், அவங்க சீக்கிரட்டாக கண்காணிப்பாங்க அப்படின்லாம் எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு எடப்பாடி இதே கூட்டத்துல. போக போக இதே போல பல்வேறு கூட்டங்களும் நடக்கும் அப்படின்னும் இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிறாங்க அவரோடு மிக நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சில முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. பயங்கரமா மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கு. 7ஆம் தேதி சென்னைக்கு கனமழை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பயப்பட வேணாம், அதே நேரத்துல கொஞ்சம் கவனத்தோடவும் நம்ம இருப்போம். ஆனாலும் அரசியல்ல மட்டும் அனல் குறையவே இல்லைங்க. நம்ம பேசுனதையே புரிஞ்சிருப்பீங்க. இந்த இடத்துல மாபெரும் கவிஞரான திரு ஈரோடு தமிழன்பன் அவர் சொன்ன ஒன்றுதாங்க நினைவுக்கு வருது. 10வது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவன் அல்லவா நீ. பாசிட்டிவான மெசேஜ். ஆனா அதிகாரத்துக்காக விழுந்து விழுந்து எழுந்து அதை பிடிக்கணும்னு நினைக்கிறத விட எளிய மக்களுக்கு அந்த உரிய அதிகாரம் போய் சேரணுங்கிறதுக்காக பாடுபட்டா ரொம்ப நல்லதுங்க. இதுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த அந்த பொன்மொழிகள், தலைவர்களுடைய கோட்ஸ் எது இருந்தாலும் தொடர்ந்து பதிவு செய்யுங்க. அதை நான் நிச்சயமாக என்னுடைய காணொலிகள்ல பயன்படுத்திக் கொள்கிறேன்.
அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
We care கிளினிக்கின் 20ஆம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் 16 முதல் ஜனவரி 15 வரை 23 வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வி கேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் 50% கட்டண சலுகை.